உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நாளிலே 1 ராஜாக்கள் புஸ்தகம் 19வது அதிகாரம் 7வது வசனம் இப்படியா சொல்கிறது. கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். எலியாவை சந்திச்ச இந்த தேவதூதன் இப்படியாய் சொல்கிறார். எலியா தேவனுக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்தவர், நன்மைகளை செய்வதிலே வைராக்கியமாய் இருந்தவர், நீதியை கொண்டு போய் சேர்ப்பதிலே வைராக்கியமாய் இருந்தவர், வெற்றிகளை குவிப்பதிலே வைராக்கியமாய் இருந்தவர். அப்படிப்பட்ட எலியா இப்பொழுது சோர்ந்து போயிட்டு வனாந்திரத்திலே அமர்ந்து கொண்டு, நான் ஓடின ஓட்டம் போதும், நான் செய்த காரியங்கள் போதும், நான் வைராக்கியமாய் வாழ்ந்தது போதும் என்று அவர் போதும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் தேவன் அவரை சந்திச்சு, தேவதூதன் மூலமாய் சந்திச்சு அவருக்கு போஜனத்தை கொடுத்து தட்டி எழுப்பி, இன்னும் நீ பிரயாணம் செல்ல வேண்டும், வெகு தூரம் பிரயாணம் செல்ல வேண்டும். என்ன சொல்லுகிறார்? இன்னும் நன்மைகளை செய்ய வேண்டும், இன்னும் நீ சாதிக்க வேண்டும், இன்னும் நீ எனக்காய் வெற்றிகரமாய் வாழ வேண்டும். உனக்கான வாழ்வு இருக்கிறது, உனக்கான ஓட்டம் இன்னும் இருக்கிறது, உனக்கான பிரயாணம் இன்னும் இருக்கிறது, உனக்கான வெற்றிகள் இன்னும் இருக்கிறது என்று கர்த்தர் பேசுகிறார். இந்த நாளில் நமக்கு இந்த வார்த்தையின் மூலமாக என்ன பேசுகிறார்? நாமும் வெற்றியுள்ள மனிதர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய திட்டத்தை இந்த எலியாவை போல செய்து கொண்டிருக்கிறோம். குடும்பத்திற்காக, வேலை ஸ்தலத்துக்காக, தனிப்பட்ட வாழ்க்கைக்காக, சமுதாயத்துக்காக ஆண்டவர் சொன்ன காரியங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் சில வேளைகளிலே இந்த எலியாவை போல நாமும் ஒருவேளை சோர்வு ஏற்பட்டு அமர்ந்து விடுகிறோம், போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவர் வந்து உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் பேசுகிறார். உங்களை தட்டி எழுப்புகிற வார்த்தை வருகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பலப்படுங்க, நீங்கள் இன்னும் தைரியமாயிருங்கள், இன்னும் நீங்கள் ஓட வேண்டும், இன்னும் நீங்கள் நடக்க வேண்டும், இன்னும் காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும், இன்னும் நன்மையானவைகளை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், இன்னும் வெற்றிகளை நீங்கள் குவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் பேசுகிறார். ஆகையினாலே போதும் என்று இருக்கிறீர்களா? இல்லை, ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் இன்னும் அநேக வெற்றிகளை குவிக்க ஆண்டவர் விருப்பப்படுகிறார். இன்னும் நீங்கள் பிரயாணம் செய்ய ஆண்டவர் விருப்பப்படுகிறார். இன்னும் நீங்கள் வாழ்ந்திருக்க பண்ண கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் இன்னும் ஆண்டவரை நோக்கி காரியங்களை கேட்டு பெற்றுக்கொண்டு குடும்பத்திற்காக, வேலை ஸ்தலத்துக்காக, சமுதாயத்துக்காக பல நன்மையான காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் சாதனைகளை படைக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, சாதனைக்கு மேல் சாதனை செய்கிறவர்களாக, மோர் தேன் கான்குரர்ஸாக நீங்கள் வாழும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். ஆகையினாலே நீங்கள் இந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு எழுந்து நீங்கள் இன்னும் பிரயாணப்பட ஆயத்தமாயிருங்கள். உங்களுக்கான வெற்றிகள் அநேகமாய்.